السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. الحمد لله. புகழனைத்தும் ஏகவல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தின் 3 தராவீஹ் தொழுகைகளை நிவர்த்தி செய்தவர்களாக, மூன்றாவது நோன்பினை எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் இந்த ரமதான் முழுவதையும் உடல் ஆஃபியத்தோடும் மன வலிமையோடும் அடைந்து அதில் ஒவ்வொரு அமல்களையும் சரியான முறையில் சீரான முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் குறைஷியர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத சில மக்கத்து காஃபிர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், காபாவினருக்குள்ள சிலைகளை வைத்துக்கொண்டு அந்த சிலைகளிடத்திலே போய் சஜிதா செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தான் ரப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அல்லாஹ் தான் இறைவன், இறைவன் என்பதும் ஒருவன் தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் காபாவினருக்குள்ள சிலைகளை வைத்துக்கொண்டு அந்த சிலைகளுக்கு சென்று சஜிதாக்கள் செய்து அந்த சிலைகளை வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டமாக இருப்பார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷிகளிடத்தில் பார்த்து சொல்வார்கள், நீங்கள் உங்கள் தந்தையர் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்களுடைய மூதாதையர் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூட நீங்கள் மாறு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்கள் ஒருபோதும் எப்படி சொல்லலையே உங்களுக்கு, எப்படி சிலைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் வணங்குங்கள் ஒருபோதும் உங்களுக்கு சொல்லலையே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை ஒப்புக்கொண்டு இருக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் இவ்வாறு ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்களே அப்படின்ற மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், முஹம்மதே, இப்படி கிடையாது, நாங்கள் இந்த சிலையை வைத்து வணங்குவது இந்த சிலையை வணங்குவதாக ஆகாது, மாறாக இந்த சிலையோடு நாங்கள் நெருக்கமாகும் பொழுது இந்த சிலைகள் எங்களை இறைவனோடு நெருக்கத்திலே கொண்டு போய் வைக்கும். நாங்கள் தான் அல்லாஹுவை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சிலைகளின் மூலமாக நாங்கள் அல்லாஹுவை இன்னும் அதிகம் அதிகமாக நேசித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களை போன்று வேறு யாரும் நேசிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹுவின் மீது உண்டான பிரியத்தை தாங்கள் தான் அதிகம் பிரியம் வைக்கக்கூடியவர்கள் என்பதாக வித்தியாசமான ஒரு வழிமுறையை கொண்டு அவர்கள் பிரியம் வைத்துக் கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இவ்வாறு சொல்வார்கள், முஹம்மதே, நாங்கள் இதை சும்மா செய்யலை, இந்த சிலை எங்களை போய் ரப்பிடத்துல கொண்டு போய் வைக்கும், நாங்கள் இது செய்யக்கூடிய மரியாதை, இதை செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாத்தையும் அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த சிலை கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு ஆயத்தை இறக்குவான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நபியே அவரிடத்துல சொல்லுங்க, நபியே ஒரு இடத்துல சொல்லுங்க, அல்லாஹ் உங்களை பிரியப்பட வேண்டும் என்று சொன்னார். துஹிப்பூன் அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பிரியப்பட வேண்டும் என்று சொன்னால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் வழிபடுங்கள். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல யாருக்காக வேண்டி இந்த உலகம், இந்த வானம், இந்த பூமி, இந்த சொர்க்கம், நரகம், இது போன்ற எல்லா விஷயங்களையும் யாருக்காக வேண்டி படைத்திருக்கின்றான் என்ற ஒரு அழகிய தத்துவத்தை இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்தி விடுவான். இங்க நமக்கு எல்லாமே தேவை, நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தேவை. என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம இன்னைக்கு தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ரமலானுடைய காலங்களில் நோன்பு வைக்கின்றோம். நோன்பு வைக்கலன்னா யார் நம்மளை என்ன கேட்க போறா? நோன்பு வைக்கலன்னா நம்மளை யாராவது கேட்பாங்களா, ஏப்பா நோன்பு வைக்கல அப்படின்னு சொல்லி? யாரும் கேட்கறதுக்கு இல்லை. ஆனால் நாம நோன்பு வைக்கிறோம். தொழுவணும்னா யாராவது தொழுவு கேட்க போறாங்களா, ஏன்பா தொழுவலன்னு? ஆனால் நம்ம தொழுகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பிரியப்பட வேண்டும். அல்லாஹ்வின் மீது உண்டான ஒரு பிரியம், அல்லாஹ்வின் மீது உண்டான ஒரு அச்சம், அல்லாஹ்வின் மீது உண்டான ஒரு ஆசை. அப்ப இந்த விஷயம்தான் நமக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம். நாம் இந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கைக்கு எல்லா விதங்களுக்கும் மூல காரணம் என்பது இறைவனுடைய பிரியம் என்ற ஒரு விஷயம்தான். அப்ப அல்லாஹு தஆலா இங்க என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட பிரியம் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வின் மீது பிரியப்படணும், அல்லாஹ்வினுடைய பிரியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயம்தான், ஃபத்தபிஉனி, நபியே நீங்க சொல்லுங்க, உங்களை பின்பற்ற சொல்லுங்க. இந்த உலகத்துல நாளை மறுமையில நமக்கு எல்லா விதமான காரண காரியங்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்மாதிரி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த உலகத்துல அல்லாஹ் எங்கெங்கெல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றானோ அங்கெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத். அல்லாஹ் எங்கெல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றானோ, அல்லாஹ்வுடைய படைப்பு பரிபாலிப்பு என்பது எங்கெல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல இல்லாம இருக்க முடியுமா? ஒரு இடம் கூட சொல்ல முடியாது. நரகமா இருக்கட்டும், சொர்க்கமா இருக்கட்டும், மண்ணாக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரப்புல் ஆலமீன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதத்துக்கும் ரப்பு அவன். எங்கெல்லாம் அங்க ரப்பாக இருக்கின்றானோ அங்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹ்மத்தாக வச்சிருக்கின்றான். அதே மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய இடங்களில சொல்லி காட்டிக் கொண்டே இருப்பான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி வாழ்ந்த ஒரு மனிதர், நமக்காக வேண்டியே தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்ட ஒரு உத்தமர். அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை, அப்படிப்பட்ட ஒரு நபியை பின்பற்ற வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம எல்லா விதங்களிலும் நாம ஆடையுடைய விஷயங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய அலங்காருடைய விஷயங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய உணவு முறைகளாக இருக்கட்டும், நாம் உறங்கக்கூட முறைகளாக இருக்கட்டும், நமக்கு எங்கெங்க என்னென்ன சந்தேகம் வந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நமக்கு அங்க ஒரு தெளிவு கிடைக்கும். எல்லா விதங்களிலும். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, உங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் தெளிவுபடுத்திருக்காருன்னு சொல்றீங்களே, எல்லாத்தையும் தெளிவுபடுத்திருக்கிறாரா? அவருக்கு சொல்லாத ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா? ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில இல்லாத விஷயமே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில இல்லாத விஷயமே கிடையாது. நல்லா தெரியுமா, ரசூலுல்லாஹ் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காங்களா? எல்லாத்துக்கும் பதில் இருக்கப்பா, உனக்கு என்ன கேள்வின்றதை கேள். அப்ப அந்த மனிதர் வந்த மனிதர் கேட்கிறாரு, மலம் இருக்குதில்ல, மலம் என்ன சுவை கொண்டது அப்படின்னு கேட்கிறார். எப்பேற்பட்ட ஒரு கேள்வி, யாராவது சொல்ல முடியுமா மலம் எப்படிப்பட்ட ஒரு சுவை கொண்டது அப்படின்னு சொல்லி ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்கிறார். அவரோ இங்கே மடக்கணும், முஸ்லிம் இஸ்லாத்தை ஒரு மாதிரி கொண்டு போகணும், தெரியாத ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்ற நினப்புல வந்து ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்றாரு, மலம் எந்த சுவை இருக்குது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லணும்? ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இதுக்கு ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லணும்? நானே சொல்றேன், மலம் இனிப்பு உடையது, மலம் இனிப்பான சுவை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த மனிதர் கேட்கிறார், இதை எப்படி நீங்க சொல்றீங்க? நீங்க என்ன டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லணும் அவசியம் இல்லையே, இதை அப்படித்தான் சொல்லணுன்ற அவசியம் இல்லையே. ஈ எங்கெங்கெல்லாம் நிற்கும், ஈ எந்த இடத்துல நிற்கும்? ஈ சுவையான இடத்துல தான் நிற்கும். மலத்துல போய் பார், ஈ நிற்கும். அப்ப மலம் இனிப்பான சுவை, இனிப்பு சுவையுடையது தானே அப்படின்னு சொல்லி ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்துல இருக்கு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரைமுறைகளில நமக்கு சொல்லித்தராத எந்த ஒரு விஷயமும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் இருக்காது. எப்படி ஒண்ணுக்கு பீஷா போகணும், எப்படி பாத்ரூம் போகணும், எப்படி கழுகணும், எப்படி உட்காரணும், எந்த முறையில உட்காரணும், எந்த முறையில எழுந்திருக்கணும், எந்த முறையில செருப்பு அணிய வேண்டும், எந்த முறையில தொப்பி அணிய வேண்டும், எந்த முறையில ஆடை அணிய வேண்டும், எல்லா விஷயங்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்கணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல சொல்ற மாதிரி, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அடிகளிலும் நாம செருப்பு போடுறோம்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செருப்பு போட்டிருப்பாங்க, நாம நடக்கிறோம்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்திருப்பாங்க அப்படின்ற சிந்தனை நமக்குள் வர வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற நம்முடைய வாழ்க்கை வழிமுறைக்கு தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா அதே மாதிரி தான் சொல்லுவான், குல் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல். இன்னைக்கு ஓதுனதிலே ரெண்டு இடத்துல, இன்னொரு இடத்துலயும் அல்லாஹு தஆலா சொல்லுவான், குல் அத்தீஉல்லாஹ வ ரசூல், நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் பின்பற்றுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கப்படக்கூடியவர்கள். அதாவது அல்லாஹ் உங்கள் மீது இரக்கப்பட வேண்டும் என்று சொன்னார், நீங்கள் அல்லாஹ் உங்கள் மீது இரக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் பின்பற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான். அப்ப நமக்கு எங்கெங்கெல்லாம் அல்லாஹ்வை வழிபட சொல்கின்றானோ, அல்லாஹ் எங்கெங்கெல்லாம் வழிபட சொல்கின்றானோ அங்கெல்லாம் ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லுவான், என்னை வழிபடுங்கள், பின்னால் வரக்கூடிய ரசூலை வழிபடுங்கள், என்னுடைய ரசூலை வழிபடுங்கள்.
அல்லாஹுவை நாம பின்பற்றணும். அல்லாஹுடைய சட்டத்திட்டங்கள் நமக்கு தெரிய வேண்டும். அல்லாஹுடைய வரைமுறைகள் நமக்கு தெரிய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறை மட்டும்தான். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை தாண்டி ஒரு விஷயம் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இருக்காது. அதே மாதிரி அல்லாஹ் இப்படி இருக்க சொல்லியிருக்கின்றான், அதை விட ஒரு கம்மியா கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இருக்காது. இன்னைக்கு நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொன்றிலும் கேள்வி கேட்போம், ஒவ்வொன்றிலும் கேள்வி கேட்போம். ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி செஞ்சிருக்காங்க? ஆனால் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை எந்த அளவுக்கு பின்பற்றி இருப்பார்கள் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்டி தொழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ முதல்ல ஆரம்ப காலத்துல செருப்பு அணிந்துகிட்டே தொழுவாங்க. திடீர்னு ஒரு நாள் தொழுதுகிட்டே இருக்கும்போது செருப்பை கழட்டி விட்டுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பை கழட்டி விட்டுறாங்க. தொழுது முடிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க, சஹாபாக்கள் எல்லாமே தொழுதுகிட்டு இருந்தவங்க எல்லாம் செருப்பை கழட்டி போட்டாங்க, செருப்பு கழட்டி விட்டுட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் கேட்குறாங்க சஹாபாக்கள் இடத்துல, தோழர்களே ஏன் நீங்கள்லாம் செருப்பு கழட்டி விட்டுருக்கிறீங்க? யாரை சொல்லலாம் எங்களுக்கு தெரியாது, நீங்க கழட்டி விட்டீங்க நாங்கள் கழட்டிட்டோம், நீங்க கழட்டி விட்டீங்க நாங்கள் கழட்டிட்டோம், அவ்வளவுதான் எங்களுக்கு. நாங்கள் இதை ஏன் எதுக்கு அப்படின்லாம் கேள்விலாம் கேட்கறதுக்கு இங்கே ஆளு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்கள்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு சஹாபாக்கள் பார்ப்பாங்க, யாராவது கேள்வி கேட்பாங்களான்னு பார்ப்பாங்க. யாரும் எதுக்கு யாரும் என்ன எதுக்குன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை தான். அவங்க எப்படி வாழணும்னு நினைக்கிறாங்க அதெல்லாம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்றாங்க அதே மாதிரியே வாழணும்னு நினைப்பாங்க. அங்க போய் நின்றுக்கிட்டு ரசூலுல்லாஹ் ஏன் இதை இப்படி செய்றீங்க, நீங்க ஏன் செருப்பை கழட்டி விடுறீங்க, இவ்வளவு நாள் ஏன் செருப்பு போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அல்லாஹ் ஏதாவது உங்களுக்கு சொன்னானா, செருப்பை கழட்ட சொன்னானா, செருப்பை போட சொன்னானா, இப்படித்தான் கழட்ட சொன்னானா, எந்த கேள்வியும் சஹாபாக்களுக்கு தேவையில்லை. ஏன்னா ஃபத்தபிஊனின்னு அல்லாஹ் சொல்லிட்டான், என்னை பின்பற்றுங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய கட்டளை. எப்பொழுது அல்லாஹ்வினுடைய கட்டளை அங்கே வந்து விடுகின்றதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை நமக்கு அப்படியே முன்னாடி வந்து நிற்கணும். ஏன் ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் இப்படிதான் செஞ்சிருப்பாங்களா, சொன்னவர் எப்படிப்பட்டவர், இப்படியே நாம ஆராய்ஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா கடைசி வரைக்கும் நம்ம சந்தேகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருப்போமே தவிர்த்து ஃபத்தபிஊனி என்ற இடத்துக்கே நம்ம போயிட முடியாது. அல்லாஹ் தஆலா அப்படிதான் சொல்லுவான், ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ், நீங்கள் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றினீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான், உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். சும்மா பிரியப்படுறது மட்டுமல்ல, நாம செய்யக்கூடிய பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனில் ஒரு சில இடங்களில் இரண்டு விஷயங்களை சேர்த்து சேர்த்து சொல்லுவான். இந்த இரண்டு விஷயத்துல ஒரு விஷயத்தை விட்டுட்டு ஒரு விஷயத்தை செஞ்சா கூட நம்மளுடைய இன்னொரு விஷயமும் ஒப்புக்கொள்ளப்படாது. அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்துன்னு சொல்லுவான். எங்கெல்லாம் தொழுகையை நிலைநாட்ட சொல்கின்றானோ அங்கெல்லாம் ஜகாத்தை கொடுங்கள்னு சொல்லுவான். ஒரு மனிதர் தொழுதுகிட்டே இருக்காரு, ஜக்காத்துடைய கடமை இருக்குது, ஆனா ஜக்காத்து கொடுக்கல அப்படின்னு சொன்னா இவருடைய தொழுகையும் இங்கே கபூலாக்கப்படாது, இவருடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது.
இல்ல ஒரு மனிதர் ஜக்காத்து கடமையாய் ஜக்காத்து கொடுக்கிறாரு, ஆனால் தொழுகாத மனிதராக இருக்கின்றார் என்று சொன்னால் இவருடைய ஜக்காத்தும் இங்கே கபூலாக்கப்படாது. இவருடைய ஜக்காத்து கொடுத்த எந்த பிரயோஜனமும் கிடையாது. அகைமு ஸலாத் வ ஆத்து ஜக்காத், தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று சொன்னால் இரண்டையும் செய்ய வேண்டும் என்பது இறை கட்டளை. இரண்டுல ஒண்ணு மட்டும் செஞ்சா அல்லாஹ் அந்த இன்னொன்னையும் ஒப்புக்கொள்ள மாட்டான். அதே மாதிரிதான் அல்லாஹ்வை வழிபடுங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள், பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு நடங்கள், பெற்றோர்களோடு நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவான். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய எல்லா விதத்திலும் அல்லாஹ்வுக்கு பணிந்திருக்கிறான், ஆனால் பெற்றோருக்கு பணிவிடை செய்யவில்லை, பெற்றோருக்கு மதிப்பளிக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தனக்கு பயப்படக்கூடிய விஷயத்தையும் தூக்கி எறிந்து விடுவான். அதே மாதிரிதான் அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வை வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை வழிபடுங்கள். இங்கே ஒன்றை விட்டுட்டு நான் ரசூலுல்லாஹை வழிபடுவதற்கு வேலை இல்லை, நான் டைரக்டா அல்லாஹ்வை பார்த்துக்கிறேன், அல்லாஹ்வை மட்டுமே நான் வழிபடுகின்றேன் என்று சொன்னால் அல்லாஹ் இரண்டில் ஒன்றை செய்தால் அந்த மற்றொன்றையும் ஏற்றுக்கொள்வது கிடையாது என்பது ஷரியத்தினுடைய விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு அழகிய முன்மாதிரியாக ஒரு வாழ்க்கை தத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு விஷயங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக நம்முடைய குடும்பத்தார்களும் நம்முடைய சந்ததியினர்களும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்கள், ஒது செய்ய ஆரம்பிக்கும் போது கிப்லாவை பார்த்து ஒது செய்யறது, பிஸ்மில்லா சொல்றது, சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்றது, ட்ரெஸ் போடும்போது பிஸ்மில்லா சொல்றது, செருப்பு அணியும் போது பிஸ்மில்லா சொல்றது, வலது காலை கொண்டு ஆரம்பிக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் வலதுபுறத்தை கொண்டு ஆரம்பிக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் விடும் பொழுது இடதுபுறத்தை கொண்டு விடுவது, இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாக நாம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா பெரும் பெரும் விஷயங்கள் நமக்கு செய்வதற்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா அன்றாட ஒரு நாளைக்கு 10 வாட்டி நம்ம சுன்னத்துகளை பேணுவதற்குண்டான தயாராக இருப்போம். செருப்பு எத்தனை வாட்டி போடுவோம், போடும் பொழுது வலது காலை கொண்டு போடும் பொழுது ரசூலுல்லாஹ் இப்படி போட்டிருக்காங்க சுன்னத், கலட்டும் பொழுது இடது காலை கொண்டு கலட்டுவது ரசூலுல்லாஹ் இப்படிதான் கலட்டிருக்காங்க சுன்னத், முடிஞ்சு போச்சு. இதுவே ஒரு பெரிய விஷயம். இதுவே நமக்கு நாளை மறுமையிலே நமக்கு கூட வருவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தாக காரியங்கள் நம்ம கூட வருவதற்கு உறுதுணையாக இருக்கும். ஒது செய்யும் பொழுது பிஸ்மில்லா, நம்ம சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா, வீட்டிலிருந்து வெளியே போயிட்டு உள்ள வரும் முகத்தை கழுவுறது சுன்னத்து, பிஸ்மி அல்லாஹ்வுடைய ஒரு ரசூலுடைய ஒரு சுன்னத்தை பாதுகாத்துறோம். இதற்காக வேண்டிய சுன்னத்து தொழுது சுன்னத்தை நான் நம்முடைய காலங்களில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் என்பதாக நினைத்து கொண்டு செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா சொன்னது போல ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹ், என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை பிரியப்படுகின்றான், உங்களுடைய பாவங்களையும் மன்னிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கை அங்கங்களாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேணி பாதுகாத்து சுன்னத்துகளை பேணி பாதுகாக்கக்கூடிய வாழ்க்கை தத்துவங்களை அறிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.